Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், எஸ் pkl11 தான் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. கேப்டன் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க சாகர் தான்ட்டு. அதை பற்றின ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்ன பேசுனாங்கங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் உங்களுக்கு. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் வேறு கேட்டீங்க. ஸோ கடை கடன்னு பேசிடுறேன். நிறைய இருக்குது பேசுகிறது ஆக்சுவலாக. அண்ட் போடியம்னா ஸ்டேஜில் நிறைய பேர் இருந்தாங்க. உதயகுமார் இருந்தார், சேரலாதன் இருந்தார், அப்புறம் அபிஷேக் இருந்தார், சாகர், நரேந்தர், சச்சின் தன்வர் இவங்களாம் தான் இருந்தாங்க. ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் அப்போது மேனேஜ்மெண்ட்லேருந்து சொல்கிறாங்க ரெண்டு பேருமே சேர்ந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னு. இன்னும் உதயகுமார் தான் ஃபஸ்ட்டு பேசுகிறாரு. நானும் சேர்ல ரெண்டு கோச்சுமே சேர்ந்து நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுறோம் pkl11 சீசனுக்கு தமிழ் தலைவாஸ் சாகர் ராத்தி தான் அப்படின்னாரு. Very good decision. In fact உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், ஆகஸ்ட் 18 நான் அப்போயே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், கேப்டன்ஸ்க்கு யார் சாய்ஸ் இருப்பான்னு, சாகரா இல்லைன்னா சச்சின் தன்வரான டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷனோட கொடுத்துருந்தேன். குத்து மதிப்பாக நான் சொல்ல சாகர் தான்ட்டு காரணமும் சொல்லியிருந்தேன். அதில் பார்க்காதவங்க போய் அதை பாருங்கள், அந்த வீடியோ என்ன சொல்லியிருக்கேன்னு. அதில் நிறைய பேர் ஒத்துக்கிட்டாங்க, சாகர் தான் சார் ரைட் சாய்ஸ், சச்சின் மேலே அவ்வளோ ப்ரெஷர் போட முடியாது. நான் என்ன காரணம் சொல்லியிருந்தேன்னா, சச்சின் தன்வர் வந்து ஹை ப்ரைஸ் கொடுத்து வந்திருக்காரு, அது ஒரு ப்ரெஷர். ஆல்ரெடி புது டீமுக்கு வராரு, அது ஒரு ப்ரெஷர். எல்லாருமே புது புது கபடி தான் பழசு, பிளேயர்ஸ் எல்லாம் புதுசு, அட்மாஸ்பியர் புதுசு, என்வாயர்மெண்ட் புதுசு, மேனேஜ்மெண்ட் புதுசு, கோச் புதுசு, எல்லாமே புதுசு. ப்ளஸ் எல்லாத்தையும் தூக்கி அவர் ஷோல்டரில் வச்சா ஹேண்டில் பண்ண முடியாது. அதுவும் இல்லாமல் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டு சாகர். அப்படி இருக்கும்போது யாருக்கு வெளியிலேருந்து ஒருத்தரை கூட்டு வந்து ஆகணும். மும்பை இந்தியன்ஸ் அப்படி தான் பண்ணாங்க. என்ன ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும். ரோஹித் சர்மா நீலாம் கேப்டன் சரியில்லை, அவர் நான் ஒருத்தர் கூட்டின்னு வரேன் பாரு, ஹார்திக் பாண்டியா கூட்டின்னு வந்தாங்க. அப்புறம் கிரவுண்ட்லேருந்தே என்ன நடந்ததுன்னு தெரியும், நான் சொல்ல வேண்டாம், ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு வரமாட்டாங்க, சச்சினை தான் ஆக்குவாங்க, சச்சினை தன்வர் ஆக்க மாட்டாங்க, சாகர் தான் ஆக்குவாங்க. அதே மாதிரி சாகர் ஆக்கிட்டாங்க. Very good decision. ரெண்டு வைஸ் கேப்டன் திரும்ப அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, சச்சின் தன்வரையும் சாஹில் குலாயாவையும். போன சீசன் அப்படி தான் அஜிங்க்யா பவார் இவர் ரெண்டு கோச் வைஸ் கேப்டன் அனௌன்ஸ் பண்ணாங்க. அதை பற்றி எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாரு உதயம் சூரிய சேலன் கேட்டாங்க. என்ன சொன்னாங்க நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் இப்போ உதயகுமார்கிட்ட கேட்ட கேள்வி இல்லை, ஒரு 4 கேள்வி கேட்டாங்க. அது ஹிந்திலையும் இங்கிலீஷில் கேட்டாங்க, அதை ட்ரான்ஸ்லேட் பண்ணிடுறேன். அதுக்கப்புறமா சேரலாதன் என்ன கேட்டாங்க தனி வீடியோ கொண்டு வரேன். நரேந்தர்கிட்ட வர நிறைய கேள்வி கேட்டாங்க, அது கொண்டு வரேன் தனியாக, இல்லைன்னா இதுவே பெருசாக போவோம். ரைட், உதயகுமார்கிட்ட கேட்டாங்க, ஸோ PKL 10 உங்கள் பிளான் என்ன, என்ன ரெடி ஆகிட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. எஸ், என்ன ப்ராப்ளம் ஐடென்டிஃபை பண்ணிட்டியா, என்ன பிரச்சனை தெரிஞ்சால் என்ன ப்ராப்ளம் சால்வ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி கேட்டார் ஒருத்தர். ஸோ நம்ம ஒரு கவர் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்தது போன சீசனு, ப்ளஸ் ரைட் ரைடர் வேறு இல்லை எங்களுக்கு போன சீசனு தமிழ் தலைவாசுக்கு. இந்த வாட்டி அதை ஐடென்டிஃபை பண்ணி எல்லாத்துக்கும் சப்ஸ்டியூட் வேறு வச்சுருக்கோம். கவரை நாங்கள் ரெக்டிஃபை பண்ணிட்டோம். எல்லாத்துக்குமே பேக்கப் பிளேயர் இருக்குது, ரைட் ரைடர் லெஃப்ட் ரைடர் நரேந்தர் இருக்கார், ரைட் ரைடர் சச்சின் தன்வர் இருக்கார். வெரி வெல் பேலன்ஸ் டீம் இது. இப்போ பிளே ஆஃப் வரைக்கும் போகிறது போயிடுவோம். அதுக்கப்புறம் எனிபடிஸ் கேம். ஸ்ட்ரெயிட்டாகவே அவர் சொல்ல நாங்கள் கப்பு ஜெயிச்சிருவோம் அப்படின்லாம் சொல்லவும் முடியாது யாராலையும். It's a game, எல்லாரும் விளையாட தானே வந்திருக்காங்க. கப்பு ஜெயிக்கணும் என்னை தாண்டின்னு எவ்வளோ பெரிய பெரிய டீம்லாம் அடிச்சுட்டு நீங்கள் போக வேண்டியிருக்கும். பிளே ஆஃபில் கண்டிப்பாக நாங்கள் குவாலிஃபை ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுவோன்ட்டுன்னு டிப்ளமேட்டிக்காக சொன்னார். That is the right thing. இப்போ அடுத்த இன்னும் 2-3 கேள்வி ஒருத்தர் கேட்டார், போன சீசன் புனேரி பல்டன் ஜெயிச்சதுக்கு காரணம் அவங்ககிட்ட பேலன்ஸ் டீம் இருந்தது, ஒருத்தரே நம்பியில், அதனால தான் கப்பு ஜெயிச்சாங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, தமிழ் தலைவாஸ் இந்த வாட்டி டீம் ரைட் காம்பினேஷன் ரைட் பேலன்ஸோட தான் இருக்கா அப்படின்னு ஒருத்தர் கேட்டார். உதய் சொன்னார், ஆமாம் எஸ், நாங்கள் very well balanced, both cover and corner ரெண்டுமே ஸ்ட்ராங்கு, பேக்கப்போட தான் நாங்கள் போகிறோம். எல்லா டீமும் கொஞ்சம் ஒரு ஒரு ப்ராப்ளம் இருக்க தான் செய்யும்னாரு. அது என்னமோ வாஸ்தவம் தான், எல்லாருமே பர்ஃபெக்டாக இருக்க முடியாது, எல்லாரும் ஒரு ஒரு ப்ராப்ளம் இருக்குது. உதாரணத்துக்கு இதுவே எடுத்துங்களேன் ஹரியானா ஸ்டீலர்ஸை பாருங்கள், மோஹித் நந்தல் அண்ட் தையா, பர்தீக் தையா ரெண்டு பேரும் தான் பர்ஃபார்ம் பண்ண. இந்த வாட்டி மோஹித் நந்தல் இல்லை. ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன இக்கப் அங்கங்கே வரும். அதெல்லாம் மீறி ஜெயிக்கிறவங்க தான் சாம்பியனு. எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு தான் நாங்கள் டீம் எடுத்தோம் ஆப்ஷனில் சொன்னார். அண்ட் இந்த சீசன் நிறைய என்வைபி இருக்காங்க, அவங்களுக்கு நிறைய சான்சஸ் கிடைக்கும். அண்ட் நானும் சேரலாதனும் சேர்ந்து will do a good job, ரெண்டு பேரும் சேர்ந்து நல்ல ஜாப் கண்டிப்பாக பண்ணுவோம் தமிழ் தலைவாசுக்குன்னாங்க. மூணாவது ஒருத்தர் கேட்டாங்க, எதுக்கு 2 வைஸ் கேப்டன் சொல்லு, நீ எதுக்கு ஏகப்பட்ட ப்ரெஷர் போட்டுட்ருக்கீங்க பிளேயர் மேலே, 2 வைஸ் கேப்டன் தேவையில்லை, வெறும் சாகரை நிறுத்திருக்கலாமேன்னு. அவர் சொன்னார், நோ சாகர் தான் ஃபென்டாஸ்டிக் பிளேயர், நிறைய பாயிண்ட் எடுத்துகிட்டு கொண்டு வருவார். லாஸ்ட் ஃபியூ சீசன் அவர் தான் இருந்தார், அவர் தான் கேப்டனு. இவங்க கேட்டது ஆக்சுவலாக வைஸ் கேப்டன், பதில் கேப்டனுக்கு சொல்கிறார் சாகர் கேப்டனு. அப்புறமா சச்சின் தன்வர் வந்து வெரி குட் ரைடர், கண்டிப்பாக 200 பாயிண்ட்டுக்கு மேலே எதிர்பார்க்குறேன் நான், கண்டிப்பாக 200+ எடுப்பார். Sahil Gulia also very good defender, உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அவங்களுக்கும் நம்ம ரெக்கக்னேஷன் கொடுக்கணும். அதனால தான் 2 வைஸ் கேப்டன் நான் போட்டு, ரைடர் ஒரு வைஸ் கேப்டன், டிஃபெண்டர் ஒரு வைஸ் கேப்டன். கொஞ்சம் லாஜிக்கலாக பதில் சொன்னார் அதில். ஏன்னா 3 பேரில் யாராவது ஒருத்தர் த்ரூ அவுட் இருப்பாங்க, 40 நிமிஷம் தான் அதோட அர்த்தம். யாராவது ஒருத்தர் லீடர்னு உள்ளே இருப்பாங்க, 3 பேரும் ஒரே நேரத்தில் அவுட்டை வெளில வர்றது வெரி ரேர் அக்கேஷன் தான். அப்புறம் ஒவ்வொரு மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் சொல்ல விரும்பல, இந்த வாட்டி இவர் தான் கேப்டன் அவர் தான் கேப்டன். அதனால் முதலையே தெளிவாகவே நாங்கள் சொல்லிட்டோம், 2 வைஸ் கேப்டன் சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி அவங்க பே பண்ணாங்க. மெயின் கேப்டன் சாகர் தான். Sachin Tanwar is a great player and very good raider also. அதனால் அவருக்கு ஒரு ரெக்கக்னிஷன் கொடுக்கணும், அவருக்கும் சாகர் வைஸ் கேப்டன் கொடுத்துருக்கோம் அப்படின்னு. அதே மாதிரி கேள்வி தான் இன்னொருத்தர் திருப்பி கேட்டார். இப்போ உதயகுமார் தான் மாற்றி மாற்றி கேட்டுட்டு இருந்தாங்க, don't you think சாகருக்கு மட்டுமே கேப்டன்சி விட்டுட்டு மற்றவங்களாம் ப்ரெஷர் இல்லாமல் இருக்கலாம்ல, too many captain too many vice captain இருக்கும்போது ப்ரெஷர் தானே வரும்னு ஒரு கேட்டார் ஒரு ப்ரெஸ் ஜேர்னலிஸ்ட்டு. எதுக்கு தேவையில்லாத ப்ரெஷர் போடுறீங்க சார் வில்லியம் மேலேயும் சச்சின் தன்வர் மேலேயும், அவர் மட்டும் இருக்கட்டுமேன்னு. அவர் சொன்னார், அப்படி கிடையாது, எவ்ரி மேட்ச்சு ஒவ்வொரு மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நடக்கும். அண்ட் எல்லா நேரத்துலையும் 3 பேரும் உள்ளே இருக்கிறதுல யாரோ ஒருத்தர் கண்டிப்பாக இருப்பாங்க. ஈவன் போன சீசன் அப்படி தான் அனௌன்ஸ் பண்ணாங்க, அஜிங்க்யா பவார் ரெண்டாவது செகண்ட் வைஸ் கேப்டனா. ஸோ அதெல்லாம் பலதும் யோசிச்சு தான் மேனேஜ்மெண்ட் கூட சேர்ந்து கலந்து வந்து அந்த டெசிஷன் எடுத்திருக்கோம். ரெஸ்பான்சிபிலிட்டியை கொஞ்சம் பிரித்து கொடுத்துருக்கோம். 2 வைஸ் கேப்டன் இருக்குது, ஒன்று ரைடர் ஒன்று டிஃபெண்டர் இருக்குது, என்னைக்கு இருந்தாலும் யூஸ்ஃபுல் தான். So at any given time யாராவது ஒருத்தர் இருப்பாங்க மேட் உள்ளே, இதுதான் அதோட எங்களோட இன்னும் ஸ்ட்ராட்டஜின்ற மாதிரி சொன்னார். எனிவே அவர் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டாரு. இதுதான் சாகர் கேப்டன் ஆகிட்டாங்க. நான் அன்றைக்கே சொன்னேன், ஒரு மாதம் முன்னாடி நிறைய பேர் ஒத்துக்கிட்டீங்க. என்ன பீத்திக்கிறியா, பெருமையெல்லாம் சொல்லலை, நடந்ததை சொன்னேன், காரணத்தோட சொன்னேன். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அது கரெக்டாக இல்லை சச்சின் தன்வர் கொடுத்துருக்கணுமா? உங்கள் ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்தது வருது உங்களுக்கு சேரலாதன் கிட்ட நிறைய கேள்வி கேட்டாங்க, நரேந்திரர்கிட்ட கேட்டாங்க, அது தனி வீடியோவும், சாகர்கிட்ட கேட்டாங்க, அது தனி வீடியோவும், டக்கு டக்குன்னு போட்டுகிட்டே வரோம். எங்களுக்கு தேவையில்ல உங்களோட ஆதரவு தான். அப்படி பார்த்தது பின்னாடி லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.